மாணிக்கவாசகர் சொல்ல சிவனே எழுதினது கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை வந்து படித்தாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து இப்போது திருவாசகம் முற்றும் எழுதுதெல்லாம் வந்திருக்கு. நிறைய பேர் எழுதி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. அவ்வளோ நல்ல சக்தி வாய்ந்த பதிகம். அதிலிருந்து நிறைய பாடல்களை நீங்கள் எல்லாருமே படிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ அதுலேருந்து ஒரே ஒரு பாடலும் தேவார பாடலும் பாட இருக்காங்க.
தேவார பாடல் ஒன்று. இடக்கண் பார்வை பெற உதவும் பதிகம். சுந்தரமூர்த்தி நாயனார் அருளியது. ஏழாம் திருமுறை. பண் தக்கேசி. ஆலந்தான் உகந்து ஆமோது செய்தானே, ஆலந்தான் உகந்து ஆமோது செய்தானே, ஆதியை அமர தொழுதேத்தும். ஆலந்தான் உகந்து ஆமோது செய்தானே, ஆதியை அமர தொழுதேத்தும். சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுள்ளானை, ஏலவார் குழலார் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பயமானை காண கனடியே பெற்றவாறே. உற்றவர் குருமோ பெருமானை கூர்வது ஒன்றுடையார் உம்பர் கோனே, பற்றினார்கென்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் மனோ பாவி கொண்டானே, அற்றமில் புகழா உமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கற்றை வாசடை கம்பன்யமானை காண கனடியே பெற்றவாறே. திருவாசகம் மாணிக்கவாசகர் அருளியது. மாணிக்கவாசகர் குழைத்த பத்து. மாணிக்கவாசகர் அருளிய குழைத்த பத்து. அவர் மாணிக்கவாசகர் பெருமான் திருப்பெருந்துறையில் அருளியது. குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையே, உழைத்தால் உறுதி உமையாள் கணவா என்னை ஆழ்வாய். பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ இறைசே சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாது ஒளிவதே. அம்மானே உன் அடியேற்கே வேண்ட தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயாதே அருள் செய்தாய். யானும் அதுவே வேண்டி நல்லார் வேண்டும் பரிசொன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. அழகே புரிந்திட்டு அடிநாயே அரற்று என்றேன் உடையானே, திகழான் என்ற திருமேனி காட்டியனை பணி கொண்டாய். புகழே பெரிய பதம் எனக்கே புராண நீ தந்து அருளாதே. புலகா போல மறையோனே கோனே என்னை குலைத்தாயே. புலகா கோல மறையோனே கோனே என்னை குலைத்தாயே. கோனே என்னை குலைத்தாயே. திருச்சிற்றம்பலம்.